ஒரு ஸ்டூடெண்ட் கேட்டிருந்தாங்க, எனக்கு அடிக்கடி கனவுல பாம்பு சிலையில் கடவுளின் சிலைகள் கனவுல வருது, சில சிற்பங்கள் வருது, யாருன்னு கூட கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. கனவுல அடிக்கடி அந்த க சிலைகள் வ வந்தாலோ இல்லை பாம்பு சிலை மாதிரி சிலை மாதிரி பாம்பு இல்லை சிலை வடிவத்தில் வந்தாலோ உங்களுக்கு பண வரவு ஏற்பட போகுதுன்னு அர்த்தம். ஸோ அதனால் பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. அதே மாதிரி இந்த அரச மரத்துக்கு கீழே யாராவது பச்சை பால் ஊற்றுற மாதிரியோ, அரச மரம் மேலே யாராவது உட்காந்துருந்து உங்ககிட்ட பேசுகிற மாதிரியோ எல்லாம் வந்ததுன்னா பெரும் சம்பத்து உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். ஸோ அதனால் கனவுல இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பயப்பட வேண்டாம். இதெல்லாம் ஒரு நல்ல நலனுக்கான அறிகுறிகள். இல்லை கனவுல பாம்பு துரத்தி வருதோ கொத்தினாலோ கூட நம்ம பயப்பட வேண்டாம். ஏன்னா பாம்பு கொத்தினால் அதோட உங்களுக்கு அந்த இதெல்லாம் போச்சுன்னு அர்த்தம். ஸோ அதனால் டென்ஷன் எடுத்துக்காம ஜ சந்தோஷப்படுங்க, நல்ல கனவு வந்திருக்கு.